அரசியலுக்கு வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பொது வாழ்க்கைக்கு வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கட்சியை பொறுப்பேற்க விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் தொண்டு செய்கிற தொண்டுள்ள வரணும் ரொம்ப முக்கியமானது அதுதான் பிரியாரிட்டி என் நேரத்தை மற்றவர்களுக்காக செலவு செய்வது தொண்டு என் தூக்கத்தை இழந்து மற்றவர்களுக்காக அவர்கள் குறையை கேட்பது என்பது தொண்டு நீ சோராக்கி போறதுதான் தொண்டு பேர் கிடையாது அவங்க பிச்சைக்காரர் மாதிரி நடத்துறது அல்ல உன் கையில பணம் இருக்கு காசு இருக்கு ஒருத்தருக்கு ஆர்டர் பண்ணி ஒரு ஐநூறு பேருக்கு பிரியாணி போடு ஆஹ் சாப்பிடுவா சாப்பாடு சாடு பிரியாணி போட்ட சாவுக்கோ அப்படிங்கறது இல்ல அது பண்ணையாரும் தனம் அது அல்ல அது வந்து நேட்டிமைத்தனம் அது வந்து மற்றவர்களை உச்சைக்கார கடத்துக்கிற தனம் புடவ கொடுத்துட்டு அரிசியை கொடுத்துட்டு நான் தொண்டு செஞ்சேன் அப்படி கிடையாது உனக்கு எல்லாரும் எட்டு மணி நேரம் தூக்குறார்கள் என்றால் நீ நாலு மணி நேரத்தை தூக்காம மக்களுக்காக செலவழித்தா அதுதான் தொண்டு அதுதான் தொண்டு நான் என் கொண்டாட்டு எல்லா நேரத்தையும் செலவழிச்சுட்டு நல்லா தூங்கிட்டு ஊர் சுத்திட்டு சினிமா பார்த்துட்டு திருமாவளம் கூப்பிடுற நேரத்தில் போய் ஒரு ஆஜர் ஆகிட்டு அட்டண்டன்ஸ் போட்டு வந்தோம்னா அது பேர் தொண்டு கிடையாது ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து நின்று அது பேர் தொண்டு கிடையாது ஒரு மாநாட்டில் வந்து உட்காந்து அது பேர் தொண்டு கிடையாது சர்வீஸ் மக்கள்கிட்ட போய் நிற்கணும் அவங்களுக்கு அழுதாங்கன்னா அவங்க கண்ணீரை துடைக்கணும் வலிக்குதுன்னா காலை பிடிச்சு விடணும் அவங்க கையில இருக்கிற காசு தொடக்கூடாது நம்ம கையில இருக்கிற காசு செலவு பண்ணணும் நீ நான் உனக்கா நினைக்கட்டேன் என் வண்டிக்கு டீசல் போடு பெட்ரோல் போட்டுன்னு அது பேர் தொண்டும் கிடையாது அது வந்து நீ வந்து பணம் வாங்கிட்டு வேலை செய்யறேன்னு பார்த்தாரு அது கமிஷனர் அப்ப இல்லையே என்ன பண்றது அதுக்கு நீ வேற சோறு அடிக்கணும் ஜாடுக்காக நீ வேலை செய்யறியோ அந்த வேலை செய்யறவங்க வந்து நீ எதையும் எதிர்பார்க்கக்கூடாது எதையும் எதிர்பார்க்க கூடாது அதுக்கு பேர் தான் சர்வீஸ் ஆகிற நகர்மன்ற உறுப்பினர் ஆகிறாய் ஆகிறாய் என்று சொன்னால் மாநகர் என்ற உறுப்பினர் ஆகிறாய் என்று சொன்னால் அந்த மாநகர் மன்ற வார்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அவ்வளவு பேர் ஓட்டு போட்டவர்கள் ஓட்டு போடாதவர்கள் அவ்வளவு பேர் உனக்கான மக்கள் அவர்களுடைய தேவையை நீ செய்ய வேண்டும் நகரத்தை சீர்படுத்த வேண்டும் வீதியை சீர்படுத்த வேண்டும் அவர்களுக்கு குப்பை கிடந்தால் அள்ளி கொட்ட வேண்டும் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அவங்க எல்லாம் ராத்திரி ஒன்பது மணிக்கு படுத்து போனா நீ பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு படுத்து